உண்மையாளராக இருக்கின்றார், கீழ்ப்படிவுடையவராக இருக்கின்றார், குடும்ப பொறுப்போடு தன்னுடைய பணிகளை செய்கின்றவராக இருக்கின்றார். இப்படியாக அவர் ஏழை எளியவர்கள் மீதும் அக்கறை கொண்டவராக, கடின உழைப்பாளியாகவும் புனித சூசையப்பர் இருக்கின்றார். எனவே இன்று நாங்கள் அவருக்கு இந்த விழாவை எடுக்கின்ற வேளைகளிலே குறிப்பாக அன்பிய குடும்பமாக குடும்பங்களாக நாங்கள் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுகின்ற போது நாங்களும் எங்களுடைய அன்பியங்களுக்குள்ளும் இத்தகைய பண்புகளை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இத்தகைய நல்ல விழுமியங்களை நாங்களும் கொண்டு நாங்கள் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களாக, ஒருவரையொருவர் நாங்கள் மன்னிக்கின்றவர்களாக, குறிப்பாக தவக்காலத்துக்குள்ளே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலம் எங்களுக்கு அருளின் ஒப்புரவின் காலமாக இருக்கின்ற போது நாங்கள் அன்பிய குடும்பங்களாக இங்கு இணைந்து வருகின்ற போது நாங்கள் எங்களுடைய அன்பிய உறவுகள் குடும்பங்களுக்குள்ளே நல்ல ஒற்றுமையை நாங்கள் பேணுகின்றவர்களாக, மனக்கசப்புகளோடு நாங்கள் இருக்கின்ற போது அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இறைவனுடைய முன்பாக வருகின்ற போது நாங்கள் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற போது அப்போதுதான் எங்களுக்கு நிறைந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கு. எனவே இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்கள், இன்று நாங்கள் இந்த புனிதருக்கு விழா எடுத்து மகிழுகின்ற வேளைகளிலே அவரிடத்திலே காணப்பட்ட இந்த உயர்ந்த விழுமியங்களை நாங்களும் கடைபிடிப்போம். உங்களுடைய சமூகத்திலே ஒரு அவப்பேர் வருகின்ற போது அதை நாங்கள் எவ்வாறு அமைதியாக புத்தி கூர்மையோடு நாங்கள் செயற்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். எனவே அவர் அமைதியிலே இறைவனிடத்திலே தன்னை ஒப்புக் கொடுக்கின்ற போது இறைவனுடைய வெளிப்படுத்தலின் பிரகாரமாக அவர் செயற்பட. எனவே நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இத்தகைய நிலைகள் வருகின்ற போது அவசரப்படுகின்றவர்களாக அல்லாமல் நிதானத்தோடு அமைதியாக, அவர் அதிகம் கதைக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். யோசேப்பை பற்றி பார்க்கின்ற அவர் அதிகம் கதைக்காதவராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய செயற்பாட்டை பார்க்கின்ற போது நிறைந்ததாக இருக்கு. எனவே நாங்களும் பல வேளைகளிலே அதிகம் கதைக்கின்றவர்களாக அல்லாமல் அமைதியாக இறை வெளிப்படுத்தலுக்கு எங்களை விட்டு செல்லுகின்ற போது அங்கு இறைவனுடைய ஆளுகை எங்களை ஆட்கொள்ளுகின்ற போது எங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். எனவே நாங்கள் அத்தகைய தன்மைகளோடு நாங்கள் வாழ சில விதமாக மன்றாடுவோம். எனவே சூசையப்பருடைய பரிந்துரை எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்க, குறிப்பாக தொழில் செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் நிறை நிறைவாக கிடைக்கவும், இன்னுமாக குடும்ப தலைமைத்துவத்தை ஏற்று நடத்துகின்ற குடும்ப தலைவர்களுக்கு அந்த பண்பு, அர்ப்பணிப்பு, தியாகம் நிறைந்த பண்புகள் நிறைவாக கிடைக்க நாங்கள் தொடர்ந்துமாக மன்றாடி செபிப்போம். அனைவரும் எழுந்திருந்து எங்களுடைய தேவைகளுக்காக இறைவனை பார்த்து மன்றாடுவோம்.
அன்பு தந்தையே இறைவா, எம் பங்கை வழிநடத்தும் எம் பங்கு தந்தையையும் அருட் சகோதரியையும் உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். உமக்கு பணிபுரிவதை தம் வாழ்வாக்கி எம் பங்கு மக்களை அன்பின் சமூகமாக கட்டி எழுப்பவும் தங்கள் பணி வாழ்வில் ஏற்படும் சவால்களை நேரிய மனத்துடன் எதிர்கொண்டு அவர்கள் பணியை நிறைவுடன் தொடர தேவையான வல்லமையையும் உடல் உள நலத்தையும் அவர்களுக்கு அருளவும் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஞானத்தின் ஊற்றாகிய இறைவா, எம் பங்கில் வாழும் சிறுவர்கள், இளைஞர், யுவதிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். விசேடமாக இந்த நாட்களில் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் எம் மாணவ உமது ஞானத்தினால் வழி நடத்தியருளும். அல்லாமலும் இன்றைய உலக மாயையினால் தடம் மாறி தீய வழியில் சென்று கொண்டிருக்கும் எம் பிள்ளைகளை மனம் மாற்றி ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கிட உமது தூய ஆவியின் கொடைகளை அவர்களுக்கு பொழிந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எம் தாயும் தந்தையுமான இறைவா, திருக்குடும்பத்தின் தலைவரான புனித சுவை கொண்டாடும் நாம் எம் குடும்பங்களுக்காகவும் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் எம் ஊர் குடும்பங்கள் அனைவருக்காகவும் உம்மிடம் வருகின்றோம். திருக்குடும்பத்தை முன்மாதிரியாக கொண்டு நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் வாழ்ந்து என்று என்றும் உடல் உள நலத்துடன் வாழ வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நலமருளும் நல் ஆயனே, உடல்நலை குறையினால் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் இவ்வேளையில் உம்மை மன்றாடுகின்றோம். குறிப்பாக எமது அன்பியத்தில் நோயுற்று இருக்கும் எல்லா உறுப்பினர்களுக்காகவும் உம்மிடம் வருகின்றோம். உமது வல்லகரங்களினால் அவர்களை தொட்டு உமது ஆசீரை இவர்கள் மேல் பொழிந்து இவர்களை குணமாக்கியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்களுடைய தனிப்பட்ட சொந்த தேவைகளுக்காக அமைதியாக இறைவனை பார்த்து மன்றாடுவோம். சிலவிதமாக சூசையப்பர் அன்பிய குடும்பங்களை ஒரு கணம் இறைவனுடைய பாதத்திலே முதலாவது அன்பிய உறவுகளுக்காகவும் மன்றாடுவோம். இன்னுமாக கல்வாரி பலி ஒப்புக் கொடுக்கின்ற இந்த குடும்பத்திற்காகவும் மன்றாடுவோம்.
யுவான் அரிசி அரிசி
என்றும் வாழும் வானக தந்தை இறைவா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடத்திலே நம்பிக்கையோடு வெளிப்படுத்திய எங்களுடைய வேண்டுதல்களையும் வெளிப்படுத்த முடியாமல் சுமந்து வந்த ஒவ்வொரு உள்ள தேவைகளையும் நீதாமே கண்ணோக்கி பாரும். சூசையப்பருடைய விழாவை கொண்டாடி மகிழுகின்ற வேளையிலே அவரிடத்திலே காணப்பட்ட உயர்ந்த விழுமியங்களை, பண்புகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து இறை பராமரிப்பிலே நம்பிக்கை கொண்டவர்களாக, தாழ்ச்சியோடு பணி செய்கின்றவர்களாக, உம்முடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிவோடு வாழுகின்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றம் பெற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆவியினாலே வழி நடத்தி அருள வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
லைனில் விடுங்க. ஏய் லைனில் விடுங்க, லைனில் விடுங்க. மயிரி மயிரி ஹலோ விடு தம்பி, ஹலோ விடு குடியணும். எழுத்துண்டு போ, எழுத்துண்டு போ, குடியணும் போ, குடியணும் போ. இது இது.